பிரண்டைக்கு
ம்.
போட்டுக்கணும், ஏன்னா கொழுந்தாக இருக்கா, அதனால் போட்டுக்கணும். இப்போ வந்து க்ளீன் ஆகிடுச்சா? பிரண்டை ரெடி ரெடி ஆகிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். காஞ்ச மிளகாய். அடுத்தது வந்து என்ன கேட்கணுன்னாக்கா, அதுக்கு தேவையானது புளி சேர்த்துக்கணும். ஓரளவுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். அடுத்தது பால் பெருங்காயம் தான் நான் யூஸ் பண்ணுவேன், அதனால் பால் பெருங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பூண்டு பல், கொஞ்சம் துருவிய தேங்காய், உளுந்து. இதுக்கு வந்து நம்ம வந்து கருப்பு உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளை உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாம். என்கிட்ட க வெள்ளை உளுந்து இல்லைங்கிறதுனால நான் கருப்பு உளுந்து எடுத்துட்டேன். கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு ஜீரகம் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே இப்போ லைட்டாக நம்ம எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து எண்ணெய் இல்லாமல் நம்ம வறுக்கணும், போடணும். நல்லா வாசனை வந்துட்டு நல்லா பாருங்கள், பொன்னிறமாக வந்துருச்சு. இதை வந்து நம்ம அடுத்த பாத்திரத்துக்கு மாற்றி எண்ணெய் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் நல்லா காஞ்சிருச்சா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டப்பை வந்து பச்சை இல்லாமல் வதக்கணும். அலசிட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா வதக்கிடணும். நல்லா நம்ம ஆற இந்த பச்சைலாம் போயிடுச்சா? பச்சை கலர்லாம் போய் நமக்கு ப்ரோ காஞ்ச மிளகாய் போடணும். ம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக பிச்சு விட்டால் தான் அது வந்து நல்லா இது பண்ணுறதுக்கு வரும். நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கலாம் புளி. அப்போ தான் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாது. வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டியதில்லை. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். எந்த ஒரு பொருளுமே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப் அடுத்தது ஜீரகம், இஞ்சி, பூண்டு கொஞ்சம், நாலு பல் பூண்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா. எனக்கு தேங்காய் வே தேங்காய் வேணுங்கிறதுனால நான் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிறேன். தேங்காய் போட்டால் அதனால தான் தேங்காய் போடுறது. ஒரு மணம். வறுத்து வச்சுருக்க உளுந்தையும் எடுத்து அதிலே போட்டுக்க வேண்டியது. அதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதிலே வதக்கிடணும். லாஸ்ட்டாக எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு போடுறதுனால ஒரு நாள் ஒன்றரை நாள் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு தயவு செஞ்சு எதுவும் சாப்பிடாதீங்க, அது உடம்புக்கு அவ்வளவு கெடுதல்.
இந்த துவையல் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. துவையல் நான் அதை வதக்கிட்டேன், எல்லாமே ரெடி ஆகிட்டு இப்போ இதை வந்து அடுத்த பாத்திரத்துக்கு மா ஆறுனதும் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியது. கொஞ்சம் ஆறட்டும். ஆறு வறுத்து எல்லாம் கொட்டி எடுத்து வச்சுருந்தோமா, இப்போ பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான்.